இந்த செய்தியை வழங்குபவர்கள்
குளித்து கும்மாளமிட போகோலேண்ட், குழந்தைகளை குஷிப்படுத்திட கருடா பார்க், குடும்பத்தோடு படகு சவாரிக்கு போட் ஹவுஸ்.
போகோலேண்ட், ஊசுட்டேரி, புதுச்சேரி.
பெண்களின் வீடியோக்களை ஆபாசமாக சித்தரித்த youtuber ஐ சைபர் கிரைம் காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். விருதுநகர் மாவட்டம் சாத்தூர் பந்தல் கிராமத்தை சேர்ந்தவர் விஜய் என்கின்ற துர்க்கைராஜ். இவர் கடந்த 4 ஆண்டுகளாக யூடியூப் சேனல் நடத்தி வருகின்றார். அவரது சேனலை 10,000த்திற்கும் மேற்பட்டோர் பின்தொடர்வதாக கூறப்படுகின்றது. அவர் தனது சேனலை பின்தொடரும் பெண்களை தொடர்பு கொண்டு புதிதாக யூடியூப் சேனல் தொடங்குவதாகவும் ஏராளமானோரை பின்தொடர செய்வது எப்படி என்று கூறி பேசி வந்துள்ளார். மேலும் புதுச்சேரியைச் சேர்ந்த பெண் ஒருவர் யூடியூப் சேனல் மூலம் அவருடன் பேசி பழகி வந்துள்ளார். இந்நிலையில் இருவருக்கும் ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமாக கடந்த சில நாட்களாக அந்த பெண் அவருடன் பேசுவதை நிறுத்திக் கொண்டுள்ளார். இதனால் அந்த பெண் யூடியூபில் பதிவேற்றம் செய்திருந்த வீடியோ மற்றும் ஆடியோக்களை ஆபாசமாக சித்தரித்து தனது சேனலில் பதிவேற்றம் செய்ததாக கூறப்படுகின்றது. இதனால் அதிர்ச்சியடைந்த அந்த பெண் புதுச்சேரி சைபர் கிரைம் காவல்துறையில் புகார் செய்துள்ளார். அதன் பேரில் காவல் ஆய்வாளர் கீர்த்தி வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டார். இந்த விசாரணையில் துர்க்கைராஜ் 20க்கும் மேற்பட்ட பெண்களை இழிவுபடுத்தும் வகையில் அநாகரிகமான வார்த்தைகளாலும் பெண்மையை களங்கப்படுத்தும் விதமாகவும் தமிழக முதலமைச்சரை அநாகரிகமான வார்த்தைகளால் திட்டி காவல்துறை மூலம் முடிந்தால் கைது செய்து பாருங்கள் என்று சவால் விடும் விதமாகவும் பேசி வீடியோ பதிவு செய்திருப்பது தெரியவந்துள்ளது. இதனைத் தொடர்ந்து காவலர்கள் அவரை வலைவீசி தேடி வந்தனர். இந்நிலையில் துர்க்கைராஜ் மதுரையில் பதுங்கி இருப்பதாக தெரியவந்தது. இதனை அடுத்து காவலர்கள் விரைந்து சென்று அவரை கைது செய்த பின்னர் அவரை புதுச்சேரிக்கு கொண்டு வந்து குற்றவியல் நீதிபதி மோகன் முன்னிலையில் ஆஜர்படுத்தி காலாப்பட்டு மத்திய சிறையில் அடைத்தனர்.
புதுச்சேரி உங்கள் AMN TV செய்திகளை யூடியூபில் உடனுக்குடன் காண AMN TV Pondicherry சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் செய்யுங்கள்.